அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு விளக்கம் பார்க்க போகிறோம். செவ்வாய் தோஷம் இருக்குதுங்கிறத விட அது இல்லைங்கிறதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் நின்றால் அது தோஷம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு விதி. ஆண்களுக்கு ரெண்டு ஏழு எட்டிலும் பெண்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டிலும் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் என்பது அதோட சிறப்பு விதி. அப்போ செவ்வாய் தோஷம் ஒரு லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்குதுன்னு பார்த்தா அது செவ்வாய் தோஷம், அது பொதுவான விதி. இந்த செவ்வாய் குருவோட சேர்ந்தாலும் குரு பார்த்தாலும், சந்திரனோடு சேர்ந்தாலும் புதனோடு சேர்ந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்தாலும் இதுக்கு பரிகார செவ்வாய் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அப்ப இந்த செவ்வாய் தோஷம் தன்னுடைய உச்ச வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய நீச்ச வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லைங்கிறது ஒரு விதி. அப்ப செவ்வாய் எங்க உச்சமாகுதுன்னா மகரத்துல. அப்ப மகர ராசியில செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் இல்லை. இந்த செவ்வாய் எங்க நீச்சமாகுதுன்னா கடகத்துல. அப்ப கடக ராசியில செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் எங்க ஆட்சி பெறுதுன்னா மேசம் விருச்சிகம் அப்படிங்கிற ரெண்டு இடத்துல ஆட்சி பெறுது. அப்ப மேசம் விருச்சிகத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. சூரியனோட வீடான சிம்மத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. கும்ப ராசியில செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. அப்படி செவ்வாய் தோஷங்கிறது பொதுவாக பார்க்கறத விட அந்த செவ்வாய் எந்த ராசியில் இருக்கிறாரு, அவர் ஆட்சி பெற்றிருக்கிறாரா உச்சம் பெற்றிருக்கிறாரா நீச்சம் பெற்றிருக்கிறாரான்னு பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் தொண்ணூறு ஜாத தொண்ணூறு சதவீதமான ஜாதகங்களுக்கு தோஷம் வேலை செய்யறதில்லை. இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஆண்களை விட பெண்களைத்தான் அதிகம் பாதிக்கிறது. ஏன்னா இந்த செவ்வாய்ங்கிறது ஒரு பெண்களுடைய ஜாதகத்துல கலத்தர காரகனை குறிக்கும். அப்போ ஒரு செவ்வாய் தோஷம் பொதுவாக நம்ம செவ்வாய் தோஷம்னு பார்க்கறத விட அது எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்குது, எந்த கிரகத்தை பார்த்துருக்குது, எந்த ராசியில் இருக்குதுன்னு பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதமான ஜாதகங்களுக்கு செவ்வாய் தோஷம் பெரிய பாதிப்பை செய்யறதில்லை அப்படிங்கிறதா உண்மை. இந்த செவ்வாய் தனிச்சு இருக்கிறத விட ஒரு பாப கிரகத்தோட சேரும்போது தான் அதனுடைய பாதிப்பும் அதனுடைய பிரச்சனையும் கடுமையாக வேலை செய்யுது.
அப்போ ஒரு செவ்வாய் தோஷம் தன்னோட பகை கிரகமான சனியோடையோ ராகுவோடையோ கேதுவோடையோ சேரும்போது இந்த செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் செய்யுது. ரெண்டாம் பாவத்திலே இருக்கணும், நாலாம் பாவத்திலே இருக்கணும், ஏழாம் பாவத்தில் இருக்கணும், பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த செவ்வாய் எங்கிருந்தாலும் தன்னோட பகை கிரகங்களுடன் ராகுவுடையோ கேதுவுடையோ சனிவுடையோ சேரும்போது இந்த செவ்வாய் தோஷம் பெரிய பாதிப்பை செய்யாம போறதில்லை. அப்ப இந்த செவ்வாய் ஆட்சி உச்சம் நீச்சம் பெறக்கூடிய பாவம் ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகமாக இருந்தால் திருமண வாழ்க்கையை தொந்தரவு பண்ணுதுங்கிறது உண்மை. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு மிதுன லக்னம் ரெண்டுல செவ்வாய் நீச்சமாய் நிற்கிறதும், ஒரு துலா லக்னம் ரெண்டுல செவ்வாய் ஆட்சி பெற்று நிற்கிறதும், ஒரு தனுசு லக்னம் ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதும், ஒரு மீன லக்னம் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறதும் இது திருமண வாழ்க்கையை கண்டிப்பா தொந்தரவு பண்ணுது. இது செவ்வாய்க்கு மட்டும் இல்லை, எல்லா ஜாதக எல்லா கிரகங்களுக்கும் பார்க்கலாம். ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அது கண்டிப்பா தாரதோஷம் செய்யுது. தாரதோஷம் அப்படின்னா என்னன்னா, திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவினையை தந்து ஒரு பிரச்சனையை தந்து ஒரு விவாகரத்தை ஏற்படுத்துறதுக்கான வேலையை செய்யுது. அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் ரெண்டாம் பாவத்துல ஆட்சி உச்சம் நீச்சம் பெறுவது ஆகாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு துலா லக்னம் ரெண்டுல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப அந்த ஜாதகத்துல திருமண வாழ்க்கை பிரிவை ஏற்பட்டா அது செவ்வாய் தோஷத்தினாலதான் ஏற்பட்டதுங்கிறது செவ்வாய் தோஷத்து மேல பழி போடுறோம். ஆனா கண்டிப்பா அது செவ்வாய் தோஷத்தினால இல்லை. ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல ஆட்சி உச்ச நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அதனுடைய பாதிப்பை பெரிதளவு செய்யுது. அப்ப செவ்வாய் தோஷம் எங்கெல்லாம் இருந்தா செவ்வாய் தோஷம் இல்லைங்கிறது, மேச ராசியில செவ்வாய் இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம் இல்லை. ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமோ நாலாம் பாவமோ ஏழாம் பாவமோ எட்டாம் பாவமோ பனிரெண்டாம் பாவமோ அது மேசமாக வந்தா அது செவ்வாய் தோஷம் இல்லை. ஒரு கடகத்துல செவ்வாய் இருந்து அது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் பாவகமாக இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம் இல்லை. ஒரு கடக லக்னம் ரெண்டாம் இடத்துல சிம்மத்துல செவ்வாய் இருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் இல்லை. ஒரு துலா லக்னம் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறறதுனால அது ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயினால தோஷம் ஏற்படுவது இல்லை. ஒரு மகரத்துல செவ்வாய் இருக்குது, அப்ப செவ்வாய் உச்சம் பெற்றதுனால அந்த செவ்வாயால தோஷம் இல்லை. அதே மாதிரி தன் நட்பு வீடுகளான ரிஷபத்திலையும் துலாமிலையும் செவ்வாய் இருந்தாலும் அந்த செவ்வாயால எந்த பாதிப்பும் தொந்தரவும் செய்யறதில்லை. அப்புறம் செவ்வாய் தோஷங்கிறது என்ன செய்யுதுன்னா ஒரு ஆணை விட பெண்ணை தான் அதிகமாக பாதிக்கிறது. என்ன மாதிரியான பாதிப்பு தருது அப்படின்னா, இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது என்ன செய்யுதுன்னா தனக்கான நேரத்தை கொடுன்னு கேட்கும். என்னுடைய நேரத்தை என்னோட காலத்தை மதிக்கக்கூடியவர் கணவராவோ மனைவியாவோ இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக கொடுக்கும். அப்போ ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னா தன்னோட நேரத்தை மதிக்கக்கூடிய நபர் தன் வாழ்க்கை துணையா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
நேரம், காலம், அளவு இதையெல்லாம் காரணம் காட்டி வரக்கூடிய சண்டைக்கு செவ்வாய் தோஷம் ஒரு காரணமாக இருக்குது. செவ்வாய் தோஷம் குடும்ப வாழ்க்கை பிரிக்குமா, பிரச்சனையை உண்டுபடுத்துமான்னா செவ்வாய் தோஷத்தினால மட்டும் ஒரு குடும்ப வாழ்க்கை பிரச்சனையோ பிரிவினையோ கண்டிப்பாக தராது. அப்போ செவ்வாய் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். செவ்வாய் ராகு கேது சனிவோட இருந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் கடுமையான தொந்தரவை செய்யும். ஒரு செவ்வாய் தோஷம் ஒரு ஆணுடைய வாழ்க்கையை விட ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையைத்தான் அதிகமாக பாதிக்கிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் தோஷத்தை பார்க்கறத விட ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் பார்க்கும்போது அந்த செவ்வாய் ராகு கேதோட இருக்கா, சனியோட இருக்கா, அந்த செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கா, அந்த செவ்வாய் அஸ்தமனம் பெற்று இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். வெறும் செவ்வாய் தோஷத்தை மட்டும் வச்சு செவ்வாய் தோஷத்தினால தான் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க கூடாது. அப்ப செவ்வாய் மேச ராசிலேயோ கடக ராசிலேயோ சிம்ம ராசிலேயோ ரிஷப ராசிலேயோ துலா ராசிலேயோ விருச்சிக ராசிலேயோ மகர ராசிலேயோ கும்ப ராசிலேயோ இந்த பத்து பாவத்துல செவ்வாய் இருந்து அது ரெண்டு நாலு ஏழு எட்டாம் இடமாக வந்தால் அந்த செவ்வாயால எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க அதை செவ்வாய் தோஷம்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறது உங்க நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். தோஷம் கழிச்சதுனால செவ்வாய் தோஷம் கழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டோம், அப்ப அந்த தோஷம் நீங்கிருச்சுங்கிறது ஒண்ணு கிடையாது. பிறப்பிலிருந்து சாகர வரைக்கும் ஒரு தோஷம் இருக்கத்தான் செய்யும். ஒரு தோஷங்கிறது என்னன்னா நம்ம கூட இருக்கிறவங்களை நம்ம எந்த அளவுக்கு தொந்தரவு பண்றோங்கிறது தான் அந்த தோஷத்தினுடைய அளவு. அப்போ ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னா தன் கூட இருக்கக்கூடிய தன்னோட வாழ்க்கை துணையோ அல்லது மற்றவர்கள்கிட்டயோ இவங்க ரொம்ப கடுமையா நடந்துக்குவாங்க. எனக்கான நேரம் அந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டு அதன் மூலம் ஏற்படுத்தக்கூடிய சண்டைக்கு செவ்வாய் தோஷம் ஒரு காரணமாக இருக்குது. வெறும் செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இருக்குதுன்னு பார்க்கறத விட அது எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்குது, அது என்ன மாதிரியான பாதிப்பை தரப்போகுதுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்க்கறது நல்லது. அப்போ ஒரு ராகுக்கு ஏதோ அச்சிக்கு வெளியில செவ்வாய் இருந்தா அந்த செவ்வாய் தோஷம் திருமணத்துக்கு அப்புறம் கணவனோட இணைஞ்சி வாழாம பிரிஞ்சு வாழ்றதுக்கான கால நேரத்தை அதிகப்படுத்துது. கணவனோட வீட்டில் இருக்கிற நேரத்தை விட பிறந்த வீட்டில் இருக்கிற நேரத்தை அதிகப்படுத்துறதும் இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது அச்சிக்கு வெளியா இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி செவ்வாய் மட்டும் தனிச்சு இருந்தா அந்த ராகு கேது அச்சிக்கு வெளியில இருந்து அந்த கிரகம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப ராகு கேது அச்சிக்கு வெளியே இருக்கிற செவ்வாயும் ஒரு திருமண வாழ்க்கையை பாதிக்கும். செவ்வாய் தோஷத்தை இந்த மாதிரி பல பரிணாமத்துல பார்க்கறது தான் ரொம்ப நல்லது. செவ்வாய் தோஷம் இருக்குதுங்கிறதுக்கு ஐநூறு விதி இருக்கு, அது இல்லைங்கிறதுக்கும் ஐநூறு விதி இருக்கு. அப்ப செவ்வாய் தோஷம் இருக்குதா இல்லையான்னு முடிவு எடுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் செவ்வாய் தோஷத்தினை பற்றிய விளக்கம் இருக்கு. அப்ப அந்த செவ்வாய் இப்படித்தான் இருந்தா இதுதான் தோஷம். என்ன மாதிரியான தோஷம்? செவ்வாய் தனிச்சு இருக்கும்போது செய்யக்கூடிய பாதிப்பை விட ராகு கேது சனியுடன் சேர்ந்த செவ்வாய் தான் திருமண வாழ்க்கையை தொந்தரவு செய்யும். இது ஆண்களை விட பெண்களைத்தான் அதிகம் பாதிக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி உங்கள் கேள்வியை பதிவு பண்ணியோ முன் அனுமதி பெற்று நம்மிடம் ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்க்க நேரில் வரக்கூடிய நபர்கள் முன்பதிவு செய்து ஒரு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வர்றது ரொம்ப சிறந்தது. நன்றி, வணக்கம்.